வணக்கம் அன்பு நண்பர்களே, Pira Insight YouTube தளத்துக்கு உங்களை மனதார வரவேற்கின்றேன். இங்கே உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்கவும் உள்ளார்ந்த ஆற்றலை வெளிப்படுத்தவும் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கவும் பல அற்புதமான வழிகளை பகிர்ந்து கொள்கின்றோம். இன்றைய பதிவு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இரவு நேரத்தில் நீங்கள் தூங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை ஈர்க்க ஒரு ஆற்றல் முறை பற்றி ஆழமாக பேசப் போகின்றோம். இந்த முறை உங்கள் மனதையும் ஆன்மாவையும் இணைத்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை இயற்கையாகவே ஈர்க்க உதவும். இந்த பதிவு அறிவியல் கண்ணோட்டத்துடன் ஆழமான விளக்கங்களுடன் 4 மிக முக்கியமான பகுதிகளை உங்களுக்கு வழங்குகின்றது. ஒவ்வொரு பகுதியும் உங்களை ஆச்சரியப்படுத்தவும் உங்களை உற்சாகப்படுத்தவும் உங்கள் வாழ்க்கையில் புதிய புதியலை ஏற்படுத்தவும் தயாராக உள்ளது. எனவே உங்கள் மனதை திறந்து இந்த அற்புதமான பயணத்தில் எங்களுடன் இணையுங்கள். Pira Insight உங்களுக்கு சிறந்த அனுபவத்தை உறுதியளிக்கின்றது. நண்பர்களே, இரவு நேரம் என்பது வெறும் தூக்கத்திற்கான நேரம் மட்டுமல்ல, அது உங்கள் மனதையும் ஆன்மாவையும் புதுப்பிக்கும் மந்திர நேரம். இந்த இரவு நேரத்தில் நாம் ஓய்வெடுக்கும் போது நம் உடல் ஆழமான அமைதியில் மூழ்குகிறது. இந்த அமைதியான நிலையில் நாம் எதை உணர்கின்றோமோ அது நம் வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இதனால் தான் இரவு நேர ஆற்றல் முறையை பயன்படுத்துவது மிகவும் முக்கியம். இந்த பிரபஞ்ச அடிப்படை நம் மனதின் ஆழ் உணர்வு மற்றும் பிரபஞ்ச ஆற்றலுடன் இணைவதாகும். அறிவியல் கூறுவது என்னவென்றால், நம் மனம் தூக்கத்தின் ஆழ்நிலையில் இருக்கும்போது அது மிகவும் புலப்படக்கூடிய நிலையில் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் நேர்மறையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் உள்ளிடும்போது அவை நம் மனதில் ஆழமாக பதியப்படுகின்றன. இதனால் தான் நம் வாழ்க்கையில் நாம் விரும்பும் மாற்றங்களை இயற்கையாகவே நிகழத் தொடங்குகின்றன. இந்த முறையை பயன்படுத்துவதற்கு முன் மனதை அமைதிப்படுத்துவது முக்கியம். உதாரணமாக தியானம் அல்லது ஆழ்ந்த மூச்சு பயிற்சிகள் மூலம் உங்கள் மனதை ஒருமுகைப்படுத்தலாம். இதை அறிவியல் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. ஒரு ஆய்வில் தூக்கத்துக்கு முன் நேர்மறையான உறுதிமொழிகளை மனதில் திரும்ப திரும்ப சொல்லும்போது மன அழுத்தம் குறைவதுடன் மனதில் நம்பிக்கை மற்றும் உற்சாகம் அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த முறையை பயன்படுத்துவதற்கு முதல் படியாக உங்கள் மனதில் ஒரு தெளிவான இலக்கை அமைப்பது முக்கியம். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்கள்? அது நல்ல உடல் நலமாக இருக்கலாம், உறவுகளில் மகிழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது உங்கள் கனவு வேலையை பெறுவதாக இருக்கலாம். இந்த இலக்கை மனதில் தெளிவாக உருவாக்கி அதை உணர்வுபூர்வமாக உணருங்கள். இதை செய்யும் போது உங்கள் மனம் பிரபஞ்சத்துடன் இணைகிறது என்று ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர். அறிவியல் ரீதியாக பார்த்தால் இது உங்கள் மனதில் ஒரு நேர்மறையான மனநிலையை உருவாக்கி உங்கள் செயல்களை அந்த இலக்கை நோக்கி வழிநடத்துகிறது. நண்பர்களே, இந்த ஆற்றல் முறை ஆன்மீகம் மட்டுமல்ல, அறிவியல் அடிப்படையிலும் மிகவும் வலுவானது. நம் மூளையும் மனதும் எவ்வாறு இயங்குகின்றன என்பதை புரிந்து கொள்ளும் போது இந்த முறையின் தாக்கத்தை நாம் முழுமையாக உணர முடியும்.
முதலாவதாக நம் மனதின் ஆழ் உணர்வு பற்றி பேசுவோம். இது நம் எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் சேமித்து வைக்கின்றது. தூக்கத்தின் போது இந்த ஆழ் உணர்வு மிகவும் செயல்பாட்டில் இருக்கின்றது. இதனால் தான் தூங்குவதற்கு முன் நாம் நேர்மறையான எண்ணங்களை உள்ளிடும்போது அவை ஆழ் உணர்வில் ஆழமாக பதியப்படுகின்றன. இதை உறுதிப்படுத்தும் ஆய்வுகள் நேர்மறையான உறுதிமொழிகள் மூளையில் உள்ள ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் எனப்படும் பகுதியை செயல்படுத்தி நாம் விரும்பும் இலக்குகளை அடைய உதவுவதாக கூறுகின்றன. இரண்டாவதாக கற்பனை செய்யும் முறை பற்றி பேசுவோம். இது மூளையில் உள்ள நரம்பு இணைப்புகளை மாற்றி நம் செல்களை இலக்கை நோக்கி அடைய வழி நடத்துகிறது. ஒரு ஆய்வில் கூடைப்பந்து வீரர் பந்து வீசுதலை மனதில் கற்பனை செய்து பயிற்சி செய்தபோது உண்மையில் பயிற்சி செய்தவர்களைப் போல முன்னேற்றம் கண்டார். இதன் மூலம் கற்பனை செய்யும் முறையின் ஆற்றலை நாம் புரிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக நன்றி உணர்வு மற்றும் நேர்மறையான உணர்வுகள் மூளையில் உள்ள டொபமைன் மற்றும் செரோடைன் போன்ற மகிழ்ச்சி ஹார்மோன்களை வெளியிட உதவுகின்றன. இது மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை தரத்தை மேம்படுத்த உதவுகின்றது. நாம் மறுநாள் காலையில் புத்துணர்ச்சியுடன் எழுந்து நம் இலக்குகளை அடைய உற்சாகமாக இருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. நண்பர்களே, இந்த இரவு நேர ஆற்றல் முறையை தொடர்ந்து பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதமான மாற்றங்கள் நிகழும். இந்த முறை உங்கள் மனதையும் உடலையும் ஒருங்கிணைத்து உங்களை ஒரு நேர்மறையான பயணத்துக்கு அழைத்துச் செல்லும். முதலாவதாக உங்கள் மன அழுத்தம் குறையும். இந்த முறையை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் மனம் அமைதியாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். இதனால் நீங்கள் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஒரு ஆய்வில் தினமும் தியானம் மற்றும் நேர்மறையான உறுதிமொழிகளை பயன்படுத்துபவர்கள் மன அழுத்தத்தால் ஏற்படும் உடல் நல பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாவதாக உங்கள் உறவுகள் மேம்படும். நீங்கள் நேர்மறையான மனநிலையில் இருக்கும்போது உங்கள் பேச்சும் செயல்களும் மற்றவர்களை ஈர்க்கும். இதனால் உங்கள் குடும்பம், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களுடன் உறவு மேலும் வலுவடையும். மூன்றாவதாக உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தெளிவான பாதை தெரியும். இந்த முறை உங்கள் மனதை ஒரு இலக்கை நோக்கி செயல்பட வைக்கின்றது. இதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது வெற்றி உங்களை தேடி வரும். நான்காவதாக உங்கள் உடல் நலம் மேம்படும். தூக்கத்தின் தரம் மேம்படுவதால் உங்கள் உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அன்பு நண்பர்களே, இந்த இரவு நேர ஆற்றல் முறை உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பை உருவாக்கும் என்பதை இப்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இந்த முறையை தினமும் பயன்படுத்தி உங்கள் மனதையும் ஆன்மாவையும் பிரபஞ்சத்துடன் இணைத்து உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள். Pira Insight உங்களுக்கு இந்த அற்புதமான பயணத்தில் துணையாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்து பகிர்ந்து உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிருங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அவர்களையும் இந்த சிறந்த அனுபவத்தில் இணைய வையுங்கள். மறக்காமல் Pira Insight சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஒவ்வொரு வாரமும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் புதிய பதிவுகளுடன் உங்களை சந்திப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். நம்பிக்கையுடன் மகிழ்ச்சியுடன் முன்னேறுங்கள்.